Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் ஊடகவியலாளர் adharmam manoj அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் வணக்கம் தோழர்.
கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு இன்னைக்கு தவெகவுடைய பொதுக்குழு கூட்டம் நடைபெற்றிருக்குது. விஜய் ஒரு மாதத்துக்கு கழிச்சு பொதுவெளிக்கு வந்திருக்கார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அந்த கூட்டத்தில் நிறைய விஷயங்கள் பேசப்பட்டிருக்குது. குறிப்பாக கரூர் சம்பவத்துக்கு சதிதான் காரணம், திமுக தான் சதி செஞ்சுருக்கிறாங்க, செந்தில் பாலாஜி அவர்கள் சதி செஞ்சுருக்கிறாரு, காவல்துறையினர் சதி செஞ்சுருக்காங்கன்னு சொல்லி பல்வேறு நபர்கள், விஜய் உட்பட எல்லா நபர்களுமே வரிசையாக பேசிகிட்டு இருக்காங்க. அது ஒரு முக்கியமான புள்ளியாக இருக்குது. அதை தாண்டி பார்க்கும்போது விஜய் வந்தால் காப்பாற்றிடுவார், சரி செஞ்சிருவார், தீய அரசுகளை அகற்றிடுவார் அப்படின்னு சொல்லிலாம் பேசுகிறதா பார்க்க முடியுது. குறிப்பாக Aadhav Arjuna அவர்கள் பேசும்போது விஜயை தொட்டுப்பார், விஜயை தொட்டால் என்ன நடக்கும் தெரியுமா, அவர் வீட்டுக்குள்ளே போலீஸ் புகுந்துருமா, புகுந்தா காலேஜ் பசங்களாம் குதிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிலாம் பேசுகிறாரு. இந்த ஒட்டுமொத்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் சம்பவம் நடக்குது, நடந்த பிறகு யார் யார் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சோ அத்தனை பேருமே தலைமறைவாகிறாங்க. தலைமறைவான அத்தனை பேருமே முன்ஜாமீன் கேட்டு நீதிமன்றத்துக்கு போனாங்க. போன யாராச்சும் ஒருத்தர் இன்றைக்கி பேசுகிறாங்க பார்த்தீங்களா, செந்தில் பாலாஜி சதி செஞ்சுட்டாங்க, காவல்துறை சதி செஞ்சுது, ஏதோ கதை சொல்கிறாங்க பார்த்தீங்களா. இதை கோர்ட்டில் சொல்லியிருந்தால் கோர்ட்டே பார்த்துருக்குமே. கோர்ட்டில் யாராச்சும் ஒருத்தருங்க, நீங்கள் bussy anand ஆகட்டும், Aadhav Arjun ஆகட்டும், யார் யாரெல்லாம் முன்ஜாமீனுக்கு போனாங்களோ, சிட்டி நிர்மல்குமார், யார் யாரெல்லாம் போனாங்களோ அவங்க யாராச்சும் ஐயா நீங்கள் நினைப்ப போல் இல்லை, பெரிய சதி நடந்திருக்குங்கய்யா, பாருங்க எங்ககிட்ட ஆதாரம் இருக்குது அப்படின்னு கோர்ட்டில் இதை பேசியிருக்கணும்ல. கோர்ட்டில் எதையுமே பேசலை. நீங்கள் அதே போல் உச்சநீதிமன்றத்திற்கு வழக்கு நீங்கள் தான் போகிறீங்க, வழக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க, அது நீதிமன்ற பரிந்துரையின்படி சிபிஐக்கு இன்றைக்கி மாற்றப்பட்டிருக்கு. இங்கே எங்கேயுமே நீங்கள் இதுதாங்க ஆதாரம். நீங்கள் அங்கே போன சில ஆயிரம் பேர் பல ஆயிரம் பேர்த்தில் கையில் செல்ஃபோன் இல்லாத ஆள் கிடையாது. நீங்கள் அப்படின்னா நடந்த சதியை நீங்கள் கேமராவில் ரெக்கார்ட் பண்ணியிருக்கணும்ல, ஒரு குறைஞ்சபட்ச எவிடன்ஸ் வேணும்ல, அல்ல சதி இப்படி நடந்துச்சுன்னு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் வேணும்ல. இந்த இடத்துல இந்த சதி நடந்தது அப்படின்னு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு ஒன்றும் கிடையாது. சதி நடந்துச்சுன்னு 19 ரூபா சொல்லிடுவாங்களா, நம்ம உட்காந்து கணக்கு போட்டிருக்கணும், ஆமாப்பா திமுக பண்ணியிருக்கும்பா அப்படின்னு மக்களாக நினச்சிக்கணும் அப்படிங்கிறக்காக திரும்ப திரும்ப இந்த கான்ஸ்பிரசிவே எழுதிட்டு இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்கன்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குது.
இல்லை, Aadhav Arjuna ஒரு கட்டத்தில் என்ன சொல்கிறாருன்னா, கரூரோட எஸ்பியான செல்வராஜ் அவர்கள் செந்தில் பாலாஜி அவர்களோட சொல் பேச்சு கேட்டு நடக்கிறாரு, அவர் தும்முனா கூட போய் இவர் நிற்பார், அவர் சொல் பேச்சு கேட்டு தான் இவரெல்லாம் இப்படி அனுமதி மறுத்தது, கடைசி நேரத்தில் இடம் கொடுத்தது, எல்லாத்தையுமே பண்ணியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீங்கள் இந்த இடத்துல எங்களுக்கு உடன்பாடு இல்லைங்க அப்படிங்கிறது உங்களுக்கு முன்கூட்டியே எடுத்த முடிவு தானே. நான் பொண்ணில் நான் ஒரு இயக்கத்தில் இருக்கேங்க, ஒரு பொதுக்கூட்டத்திற்கோ நீங்கள் மாநாட்டுக்கோ ஒரு அனுமதி கேட்டு காவல்துறையிடம் போகிறோம். காவல்துறை ஒன்று சொல்லுது, காவல்துறை ஒன்று சொல்லும்போது அதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லாட்டி நாங்கள் நீதிமன்றத்துக்கு போய் நீதிமன்றம் காவல்துறைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கும். ஒரு காவல்துறை அதிகாரி உங்களுக்கு பொதுக்கூட்டம் கொடுக்குற நடத்துறக்கெல்லாம் அனுமதி கிடையாதுங்கன்னு தூக்கி ஃபைலை வீசிடுறாருன்னு வைங்களேன், அனுமதி கடிதத்தை. அதே காவல்துறை அதிகாரி நீதிபதி சொல்கிறத கேட்டுட்டு எங்களுடைய பொதுக்கூட்டத்துக்கு கடைசி சேர் எடுக்கிற வரைக்கும் இன்னும் பாதுகாப்பு கொடுத்துட்டு தான் போகணும். இதுதான் ப்ரொசீஜர். அப்படின்னு உங்களுக்கு இதில் உடன்பாடே கிடையாதுங்க. இந்த இடம் அவ்வளவு மோசமான இடங்கன்னா நீங்கள் இதை நடத்தியிருக்கவே கூடாது இல்லை. அப்படின்னா இப்படி ஒன்று நடக்கிற வரைக்கும் நாம் செலக்ட் பண்ண இடம் ஒரு தவறான இடம்ங்கிறதே உங்க எவனுக்கும் தெரியாது. இப்படி ஒன்று நடந்த உடனே பழைய தூக்கி யார் மேலே போடலாம் அப்படிங்கிற அந்த புள்ளியில் இடம் கோளாறு, செந்தில் பாலாஜி சதி, எஸ்பி சதி செஞ்சுட்டாருன்னு உருட்டுறானுங்க அப்படின்னு தான் நாம் பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் அது எல்லாத்தையும் தாண்டிங்க, நீங்கள் அந்த இன்றைக்கி நடந்த இந்த சிறப்பு பொதுக்கூட்டம், பொதுக்கூட்டம் ஒரு 2-3 மணி நேரம் நடந்திருக்கு குறைந்தது. இந்த 2-3 மணி நேரத்தில் யாராச்சும் ஒருத்தங்க 12 மணிக்கு கரூரில் இருக்க வேண்டிய விஜய் ஏன் 7 மணிக்கு வந்தார், இதுதான் காரணம்னு எவனாச்சும் ஒருத்தன் பேசுனானா? இந்த பிரச்சனையின் மையமே விஜய் தாமதமாக வந்தது தான். விஜய் தாமதமாக வந்ததும் திமுகவினுடைய சதியா? விஜய் வந்த ஃப்ளைட்டில் காத்தரைக்கு விட்டாங்களா திமுக காரங்க? அல்லது நீங்கள் ஏர்போர்ட்லேருந்து குறிப்பிட்ட இடத்துக்கு வர்ற வழியில் ரோட்டில் முள்ளை போட்டாங்களா நீ வண்டி ஓட்ட முடியாத மாதிரி? நீ தானே லேட்டாக வந்த, நான் லேட்டாக வந்ததுக்கு இதுதாங்க காரணம் அப்படின்னு யாராச்சும் ஒருத்தங்க இது வரைக்கும் மூச்சு விட்ருக்காங்களா? நீ லேட்டாக வந்தது தான் இந்த பிரச்சனையுடைய மையமே. அந்த லேட்டாக வந்ததுக்கு திமுகவின் சதின்னு ஒரு பொய்யவாச்சு நீ எக்ஸ்பிளனேஷனில் கொண்டு வரணும்ல. லேட்டாக வந்ததை பற்றி பேசவே இல்லைங்க. முழுக்க முழுக்க திமுகவின் சதி, செந்தில் பாலாஜி சதி அப்படின்னு சொல்லிட்டா, ஓ ஆண்ட கட்சிக இத்தனை வருஷமாக இருக்கக்கூடிய கட்சி எல்லாம் பண்ணுவாங்களாட்டிருக்குப்பா அப்படின்னு அரசியல் தெரியாதவங்க நம்புவாங்க அப்படின்னு மக்களை இழிவுபடுத்தக்கூடிய ஒரு வேலையாகத்தானே இதை பார்க்குறேன். உண்மையிலேயே நீ மக்களை மதிச்சேன்னா, மக்கள் முட்டாள் கிடையாதுன்னு நினச்சேன்னா இந்த பொய்யெல்லாம் மக்கள் நம்ப மாட்டாங்க அப்படிங்கிற கான்சியஸ் உனக்கு இருந்தால் நீங்கள் இந்த ஃப்ரேமையாச்சும் கொஞ்சம் டீசெண்டாக ஒரு பொய்க்கதையாச்சும் நீ டீசெண்டான பொய்க்கதையை சொல்லணும். நீங்கள் ஒரு எஃபெக்ட் கூட போடலைங்க. திமுகவின் சதி நிரூபிக்கிறதுக்கு நீ எந்த எஃபெக்ட்டும் போடாமல் ஒன் லைனில் திமுகவின் சதின்னு முடிச்சுட்டா மக்கள் அதை நம்புவாங்கன்னு இவங்க நம்புவார்களானால் மக்களை எந்த அளவுக்கு இவங்க எடை போடுறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குது.
ரைட். இன்னைக்கு பேசுனது பார்க்கும்போது முழுக்க முழுக்க இந்த ஒரு மாதம் முழுக்க சோசியல் மீடியா என்ன பேசுனாங்களோ, என்னென்னலாம் கருத்து சொன்னாங்களோ, அதை ஒரு பொதுக்குழு போட்டு பேசுகிறாங்களோ, இப்போ தான் எனக்கு சான்ஸ் கிடைச்சிருக்கு, நான் இப்போ பேச போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்கன்னு தான் தோணுச்சு.
கரெக்டு. நீங்கள் விஜய் வாய் திறப்பதற்கு முன்னாடியே இந்த கான்ஸ்பிரசி எல்லாம் ஊடகங்களின் வாயிலாக தவெக ஆதரவாளர்கள் பேசப்பட்டுச்சு. அதையே இன்னைக்கு விஜயும் பேசுகிறாருன்னா விஜய்க்கு ஸ்கிரிப்ட் கொடுத்த நபர் தான் நீங்கள் அடிமட்ட தொண்டர்களுக்கும் ஸ்கிரிப்ட் கொடுத்துருக்கார். இந்த ஸ்கிரிப்டை எல்லாம் எழுதுறது ஆதவ் அர்ஜுன் தான். ஏன்னா அந்த ஆதவ் அர்ஜுன் தான் தனக்கு தனிப்பட்ட ரீதியில் திமுக மேலே இருக்கக்கூடிய பகையை தீர்த்துக்கணும் அப்படிங்கிறக்காக முதல்ல திமுக கிட்ட சில காலம் குப்பை கொட்டினார். இன்றைக்கி ஏதோ சொல்கிறாரு, நான் 10 வருஷம் திமுகவுக்கு வேலை செஞ்சேன், அதுக்கு பாவ மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு பெரிய ஜென்டில்மேன் மாதிரி பேசுகிறார். இவருடைய நோக்கம் என்னவாக இருந்துச்சுனாங்க, வெளிப்படையாக நான் சொல்லணும்னா, இன்னைக்கு உதயநிதி அவர்கள் இருக்க வேண்டிய இடத்தை தான் ஆக்கிரமித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு அவர் திமுகக்குள் பயணித்தார்.
நீங்கள் அங்கே போய் என்ன ரிப்போர்ட்டை கொடுக்குறாருன்னா, நீங்கள் பிரசாந்த் கிஷோரனுடைய உதவியோடு உதயநிதி அரசியலுக்கு வரக்கூடாது, உதயநிதி அரசியலுக்கு வந்தால் வாரிசு அரசியல்னு பேசப்படும் அப்படின்னு உதயநிதியை வரவிடாமல் செய்வதற்கு ஒரு ரிப்போர்ட்டுன்னு கொண்டு போய் சப்மிட் பண்ணுறார். நீங்கள் அதை மீறி திமுக தலைமை உதயநிதி அவர்களை கொண்டு வருது. இவர் என்ன கணக்கு போட்டாருன்னா, உதயநிதியை கொண்டு வராமல் தடுத்துட்டா நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கட்சிக்குள்ளே போய் ஸ்டாலினுக்கு பிறகு அந்த இடத்த நம்ம பிடிச்சிக்கலாம், நம்ம மாமனாரனுடைய பின்புலத்தை வைத்துக்கொண்டு நம்ம அந்த இடத்தை அடைந்து விடலாம் அப்படிங்கிற ஒரு நப்பாசியோடு அவர் உள்ளே போனார். அதற்கு திமுக ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்குது. அடுத்தது என்ன பண்ணுறாரு, விசிகாக்குள்ளே வந்தார். உங்களுக்கும் தெரியும், Aadhav Arjuna முன்னாடி விசிகாக்குள்ளே இருந்தது. விசிகாக்குள்ளே அவர் போனதின் நோக்கமும் கூட விசிகாக்குள்ளே போய் திருமா அவர்களை மடைமாற்றி திமுக கூட்டணியிலிருந்து வெளியில் பிடுங்கிட்டு வந்து விஜயோடு சேர்த்து விட்டுட்டா திமுக வீழ்த்தலாம் அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்தார். திருமாண்ணன் அதை சுதாரித்து கொண்டு இவருடைய உண்மையான முகம் தெரிஞ்சு அவர் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கிறார். அடுத்தது இப்போது விஜயை அடைந்துள்ளார். இவருடைய அல்டிமேட் நோக்கம் என்பது, நான் ஒரு நோக்கத்தோடு இருந்தேன், அதை திமுக காலி பண்ணிருச்சு அப்படிங்கிற அந்த பர்சனல் பகைக்காக திமுகவை எதையாச்சும் சொல்லி வீழ்த்திடணும், எதையாச்சும் பண்ணி வீழ்த்திடணுங்கிறதுக்காக இவர் டிராவல் பண்ணுறார். இன்னைக்கு இந்த கூட்டத்திலேயே நீங்கள் சொன்னது போல விஜய் வீட்டுக்குள்ளே பூந்துருவீங்களா? போனால் காலேஜில் இருக்கிறவங்கெல்லாம் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. காலேஜில் இருக்கிறவன் ஏன் வர்றான்? அவன் படிக்க தானே போகிறான். உனக்கு தேவைமாயிருந்தா நீ ஸ்டாலின் வீட்டுக்குள்ளே போ, நீ உதயநிதி வீட்டுக்குள்ளே போ, பசங்களை ஏன் தூண்டி விடுற அப்படின்னு தான் நம்ம கேட்க வேண்டியது இருக்குது. ஆக இவருக்கு எதை வேணால் பலி கொடுத்து திமுக வீழ்த்தலாம் அப்படிங்கிறத அவருடைய நோக்கம். இன்னும் சொல்ல போனால் இவர் நாளைக்கு விஜயை கூட பலி கொடுப்பார். இவருடைய அல்டிமேட் நோக்கம் திமுகவை வீழ்த்தணுங்கிறதான். திமுகவை வீழ்த்தி பகையை தீர்த்துக்கணுங்கிறது ஒன்று. இன்னொன்று அரசியல் ஒரு இடத்த பிடிச்சி தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கிறத இந்த நபருடைய நோக்கம் தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குது.
ரைட். நடிகர் விஜய் அவர்கள் பேசும்போது நீதிமன்றம் நறுக்கு நறுக்கு என்று அவங்க திமுக தலையில் கொட்டி இருக்குது, திமுக நியமித்த ஆணையத்தை வந்து கேன்சல் பண்ணி அது அவங்க தலையில் ஒரு கொட்டு கொட்டினாங்க அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, நீதிமன்றம் நீதிபதி தமிழக அரசினுடைய ஆணையத்தை நிறுத்தி வைத்து விட்டு தான் சிபிஐக்கு மாற்றுறாங்க. ஏன் நிறுத்தி வைக்கிறோங்கிறதுக்கு இப்படி ஒரு காரணம் கற்பிக்கப்படுகிறது. இது ஒன் சைடடாக போகும்னு சிலரால் நம்பப்படும். எனவே நான் சிபிஐக்கு மாத்திரன்னு தான் சொன்னாங்களே ஒழிய, நீதிபதி இது செந்தில் பாலாஜியினுடைய சதின்னு நாங்கள் சந்தேகிக்கிறோம், அந்த கரூர் எஸ்பி செந்தில் பாலாஜியினுடைய கையாளாக இருக்கிறாருன்னு நாங்கள் சந்தேகிக்கிறோம், இந்த 41 பேர் மரணத்தை திமுக திட்டமிட்டு நடத்தியது என்பதை நாங்கள் சந்தேகிக்கிறோம் நீதிமன்றம் சொல்லிச்சா? ஏன் இங்கே இல்லாமல் சிபிஐக்கு மாத்திரங்கிறதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளேஷன் கொடுத்தாங்க, அவ்வளவுதான். அதை என்னமோ பெருசாக நீதிமன்றமும் நீதிபதியும் திமுக தான் இதற்கு பின்னாடி இருந்தது போல சொன்னது போல இதையும் ஒரு ஸ்கிரிப்டடாக தான் அவர் பேசுகிறார். நீங்கள் அவர் என்னென்ன விவரிச்சாரோ அதில் எங்கேயாச்சுங்க நீதிபதி நேரடியாக திமுகவை குற்றஞ்சாட்டி எங்காச்சும் அங்கே சொல்லியிருக்காரா?
இல்லை.
நீங்கள் ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறீங்க, ஆளுங்கட்சியாக இருக்கிறீங்க, நீங்கள் எப்பவுமே அப்படி தான் நடக்கும். ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு மாநில ஒரு விசாரணை நடத்துதுன்னா அந்த விசாரணை வேண்டாம், சிபிஐக்கு நாங்கள் மாற்றோம்னு சொல்வதற்கு பின்னாடி என்ன காரணம் சொல்லப்படும்னா இதைத்தான் காலகாலமாக சொல்லுவாங்க. நீங்கள் இதை ஒன் சைடாக எடுத்துகிட்டு போயிடுவீங்க, சிபிஐனா பொதுவாக இருக்குங்க அப்படின்னு இதை காலகாலமாக சொல்லக்கூடிய ஒரு மொக்கையான ஒரு காரணம். அந்த காரணத்தை தூக்கிட்டு வந்து பார்த்தீங்களா நீதிபதியே சொல்லிட்டார் அப்படின்னு இவர் பேசுகிறாருன்னா இவருக்கு அரசியல் அவ்வளோதான் அறிவுன்னு நம்ம புரிந்து கொள்வதா, அல்லது இவருக்கு எல்லா ஸ்கிரிப்டையும் கொடுக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனுடைய அறிவு இவ்வளவுதான் அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு.
ரைட். திமுக வக்கீல் வந்து அங்கே முழிச்சாரு, பதில் சொல்ல முடியாமல் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அவங்க பேசுனது முழுக்க முழுக்கவே சென்னை உயர்நீதிமன்றம் அமைச்சா எஸ்ஐடி செல்லாது, எதுக்கு அமைச்சிங்கன்னு சொல்லி தான் கேட்டது. அதுக்கும் திமுக வக்கீலுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
இல்லை, எஸ்ஐடி நியமித்தது உயர்நீதிமன்றம், தமிழக அரசு கிடையாது.
திமுக திட்டுறான்னு சொல்லிடுது.
உயர்நீதிமன்றத்தினுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி திமுக அரசு ஒரு வேலையை செய்யுது, காவல்துறை ஒரு வேலையை செய்யுது. நீங்கள் சுப்ரீம் கோர்ட்னு போயிட்டா அங்கே தமிழக அரசு தான் அங்கே போய் வாதிடணும். நீங்கள் அங்கே நீதிபதி சிபிஐக்கு மாற்றுறதுன்னு முடிவு பண்ணி அதற்குரிய வாதங்களை எடுத்து வைக்கும்போது நீங்கள் இங்கே ஆலமரத்துக்கடியில் உட்காந்துட்டு நடக்கிற கட்ட பஞ்சாயத்து மாதிரி ஊர் பஞ்சாயத்து மாதிரிலாம் நீதிபதி கிட்ட அங்கே பேச முடியாது. நீதிபதி ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டார் அப்படிங்கிறது எதிரில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர்களுக்கு பொதுவாக பார்த்தாவே தெரிஞ்சிடும். சரி, நீ நம்ம ஒன்றை புஷ் பண்ணிக்க வேண்டாம், அவங்க ஒரு முடிவு பண்ணிட்டாங்கன்னா சைலண்டாக தான் நிற்பாங்க. அப்புறம் நாங்கள் சட்டையை பிடிச்சா கேட்க முடியும், நீங்கள் எடுத்த முடிவு தவறு நாங்கள் போய் கேட்க முடியும். இல்லை, அவங்க கையில் பாயிண்ட்ஸ் கிடையாதுங்க. நீங்கள் திமுக தான் இதை செய்தது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கும் அவங்க கிட்ட பாயிண்ட் கிடையாது. இந்த மரணத்திற்கு காரணம் நாங்கள் கிடையாது அப்படின்னு நிரூபிக்கிறதுக்கும் அவங்க கையில் பாயிண்ட்ஸ் கிடையாது. எனவே அங்கங்கே நடந்ததை பொறுக்கிட்டு வந்துட்டு இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு நீங்கள் பேசியிருக்காங்க தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. அதை தாண்டிங்க நீங்கள் சிபிஐ, நீங்கள் ஏற்கனவே தமிழக அரசு A1 A2 A3 யாரை குற்றம் சாட்டியதோ அதை வழிமொழிஞ்சு அவங்களும் சேர்த்ததாக தகவல்கள்லாம் வந்துச்சு. நீங்கள் அப்படின்னா அதையும் நீ சேர்த்து பேசியிருக்கணும்ல. உச்சநீதிமன்றம் நியமித்து சிபிஐயும் நமக்கு எதிராக இன்னைக்கு இருக்குப்பா. ஆக நம்முடைய அரசியல் எதிரியான திமுகவும் நம்முடைய எதிரி, கொள்கை எதிரியான பாஜகவும் நம்முடைய எதிரி. அந்த பாஜக தான் சிபிஐ இயக்குகிறது அப்படின்னு இதை நீ சேர்த்து பேசியிருக்கணும்ல.
ஆனால் உன் அப்பா சிபிஐ வந்துட்டான், இனிமேல் தான் உனக்கு இருக்குதுன்னு சொல்கிறாரு. அதோ
திமுகக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்க அப்பனை கூட்டிகிட்டு வந்ததே இவனுக்கு தான். கூட்டிகிட்டு வந்து விஜய்க்கு ஆப்பு வச்சிருக்கானுங்க. நீங்கள் தமிழக அரசு இது எளிமையாக கையாண்டிருக்குங்க. நடந்தது ஒரு விபத்து, அந்த விபத்துக்கு என்னென்ன ப்ரொசீஜரோ சட்ட ரீதியாக என்னென்ன நடக்குமோ அதை எல்லாம் தமிழக அரசு முன்னெடுத்திருக்கும். இவனுக்கு என்ன பண்ணுறானுங்கன்னா கொல்லிக்கட்டையை வச்சு மண்டையை சொரிஞ்சுக்கிற மாதிரி போய் பாஜக கையில் இந்த அரசியலை கொடுத்து அவன் இனி விஜயை பிளாக்மெயில் பண்ணுறதுக்கு இந்த வழக்கையும் இந்த சிபிஐ சமர்ப்பிக்கக்கூடிய ரிப்போர்ட்டையும் அவன் பிளாக்மெயிலிங்கு பயன்படுத்துவான். நீங்கள் இவனை எல்லாம் சேர்ந்து விஜயை மாட்டி விட்டுருக்கானுங்க அப்படிங்கிறது தான் உண்மை. நீங்கள் என்னென்னா விஜய்க்கு ஆதவ் அர்ஜுன் எவ்வளோ பெரிய விஷம்னு தெரியாமல் விஜய் ஒரு தற்குறி போல தான் நீங்கிட்டு இருக்கார் அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. நீங்கள் ஆரம்ப கட்டத்தில் சரி விஜய் எதிர்க்கு எதிர்த்துட்டு அப்படின்னு கூட நம்ம ஆரம்ப கட்டத்தில் யோசித்தோம். ஆனால் ஆதவ் அர்ஜுன் இவ்வளோ பெரிய விஷம்ங்கிறது தெரியாமல் அந்த ஆதவ் அர்ஜுனோட இன்ஸ்ட்ரக்ஷனுக்கு நீ வேலை செய்கிறேன்னா அதே போல் நீங்கள் அந்த பொதுக்குழு மேடையில் பாருங்க, எவனா ஒருத்தன் தேர்றவர் இருக்கானா? எல்லாம் தற்குறிய, எல்லாருமே அப்ரண்டிஸ் அரசியலுக்கு. மிக முக்கியமாக அதில் பெரும்பான்மையானோர் வலதுசாரிகள். நீங்கள் சிடி நிர்மல்குமார் யார்? சிடி நிர்மல்குமாருக்கும் தமிழ்நாட்டினுடைய முற்போக்கு அரசியலுக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நீங்கள் அந்த IRS Arunkumar அந்த ஆளுக்கு என்ன அரசியல் தெரியும்? இவன் ஆதவ் அர்ஜுனுக்கு என்ன தெரியும்? விஜய்க்கும் தெரியாது, விஜய்க்கும் தெரியாது, சுற்றி இருக்கிற எவனுக்கு bussy anand எவனுக்குமே அரசியல் தெரியாது. வெறுமனே விஜயினுடைய பிரபலத்தை மட்டும் பயன்படுத்தி தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம். இங்கே திரும்ப திரும்ப சொல்கிறானுங்க அதே நிகழ்ச்சியில், ஜென்சி ஜென்சிங்கிறான் ஆதவ் அர்ஜுன். இவனுடைய எதிர்பார்ப்பு என்பது ஜென்சி இளைஞர்களுக்கு அரசியல் தெரியாது, இவனுங்களை எப்படி வேணால் மடைமாற்றலாம், இவங்களை திமுகக்கு எதிராக மடைமாற்றி நம்முடைய திமுகக்கு எதிரான பகையை தீர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு தப்பு கணக்கோடு தான் தொடர்ச்சியாக ஜென்சிங்கிறான். நீங்கள் அதனுடைய தொடர்ச்சி தான் விஜய் வீட்டுக்குள்ளே போங்க, கல்லூரியில் இருக்கிறவங்கெல்லாம் உங்கள் வீட்டுக்கு வந்துருவாங்கன்னு சொல்வது. இவங்க அவ்வளோ பெரிய தற்கொலைக்கு ஜென்சி, இவங்களை உங்களுக்கு எதிராக ஏவி விட்டுருவேன் அப்படின்னு தான் இவனுங்க கணக்கு போடுறானுங்கன்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு.
அவர் தவறான புரிதலிருந்து சொல்கிறாரு நீங்கள் சொல்கிறீங்க. ஆனால் அதே சமயம் பார்க்கும்போது ஒரு
இல்லை, தவறான புரிதல் இல்லை, தெளிவாக விஷமத்தனத்தோடு யோசிக்கிறாருன்னு சொல்கிறேன். ஏதோ தெரியாமல் அப்பாவியாக யோசிக்கிறாருன்னு அப்படி நான் சொல்ல வரல. தெளிவாக இளைஞர்களை மடைமாற்றி இங்கே ஒரு கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் அந்த நபருடைய நோக்கம். அந்த கலவரமும் தமிழ்நாட்டுக்கான கலவரம் கிடையாது. தன்னுடைய பர்சனல் எதிரியான திமுகவை எதிர்ப்பதற்கு மக்களை பலி கொடுக்கலாம்ங்கிற ஒரு வஞ்சகமான எண்ணத்தோடு தான் அவர் சுற்றி வருகிறார் தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு.
அதுக்கு விஜயோட ஃபேமை இவர் யூஸ் பண்ணிக்கிறாரு.
ஆமாம் ஆமாம்.
ரைட். அதுதான் அந்த லைனில் பார்க்கும்போது அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு காலேஜ் பேரை சொல்லிட்டு அந்த காலேஜ்லேருந்து விஜய் பக்கத்து ஓடி ஓடி வராங்க, அதில் வந்ததில் 3000 பேர் பெண்கள், இது ஒரு அரசியல் மாற்றம் அப்படின்னு சொல்கிறாரு.
இல்லை, 3000 பேரும் வெளியில் ஓடி வந்து வாக்குச்சாவடியை நோக்கி ஓடலை, விஜயை நோக்கி ஒரு நடிகை வர்றான், அவனை பக்கத்தில் பார்ப்போன்னு ஓடி வர்றாங்க. அது ஒரு பலகீனமான சமூகமாக நம்ம சமூகம் இருக்குது. அதனுடைய குறைபாடு தான் இது எல்லாமே.
இல்லை, இப்போவுமே இது பேசுகிறாருன்னா கரூர் சம்பவத்துக்கு பிறகு எந்த படமும் கற்றுக்கலையா அப்படிங்கிற கேள்வி எழுது.
இல்லை, கற்றுக்கலைங்கிறது தான் உண்மை. ஏன்னா இந்த 3 மணி நேரத்தில் யாராச்சும் ஒருத்தர் இனிமேல் இப்படியான நடைமுறையில் நம்மவர்கள் ஈடுபடக்கூடாது, குழந்தைகளை நீங்கள் கூட்டிகிட்டு வராதீங்க, இவ்வளவு நெருக்கமான இடத்தில் இத்தனை பேர் கூடாதீங்க அப்படின்னு எவனாச்சும் பேசுனானா அத்தனை பேருமே செந்தில் பாலாஜியின் சதி, எஸ்பியின் சதி, இந்த சதி, வெங்காய சதின்னு கதை பேசுகிறானுங்கன்னா இவனுக்கு இனி ஒரு 100 பேர்த்த நம்ம பலி கொடுப்போம், யாரை வேணால் பலி கொடுப்போம், நாம் ஜெயிச்சால் போதும், திமுகவை வீழ்த்தினா போதுங்கிற ஒரு கயமத்தனத்தோடு இவனுக்கு சுற்றிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது தான் இவனுக்கு மேலும் பேராபத்தானவனுங்கன்னு நாம் பார்க்க வேண்டியது இருக்குது.
ரைட். நடிகர் விஜய் அவர்கள் பேசும்போது ஸ்டாலின் அவர்கள் சட்டப்பேரவையிலேயே பொய் சொல்கிறாரு, பொய் மூட்டைகளை அவிழ்த்து விடுறாரு, உச்சநீதிமன்றம் என்ன செஞ்சுச்சு உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி நீண்ட பட்டியலை வாசிக்கிறாரு. அந்த விஷயங்களை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இது என்னன்னாங்க, நான் இவங்களுக்கு ஒரு ரெஸ்ட் பீரியட் கிடச்சிதுங்க. சம்பவம் நடந்ததுலேருந்து கிட்டத்தட்ட 1.5 மாதம் ஆயிடுச்சு. 1.5 மாதம் வாயே திறக்காமல் உட்காந்துக்கிட்டு இன்றைக்கி பேசக்கூடியது அத்தனையுமே ஸ்கிரிப்டட் தான். நீங்கள் எப்பவுமே விஜய் பேசுவது ஸ்கிரிப்டட் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். நீங்கள் அவர் ஒரு நடிகருங்கிற காரணத்தால் நீங்கள் டைலாக் பேப்பரை முன்னாடியே கொடுத்துருவாங்க, அதை ஃபுல்லாக மனப்பாடம் பண்ணிட்டு வந்து பேசுவார். விஜய் மட்டும் கிடையாது, இன்றைக்கு ஆதவ் அர்ஜுனும் தான் ஒரு நல்ல ஸ்கிரிப்டை தயார் பண்ணிட்டு பயிற்சியோடு வந்து பேசக்கூடிய ஒரு நபருங்கிற அடிப்படையில் தான் அவருடைய பேச்சும் அமர்ந்துருந்துச்சு. ஆக இது எல்லாமே ஸ்கிரிப்டட் தான். இவங்களுடைய நோக்கம் 41 பேர் மரணத்திற்கு நாம் காரணம் கிடையாது, அத்தனைக்கும் காரணம் திமுக தான், முதலமைச்சர் தான் திருப்பி விட்டு இதுலேயும் அரசியல் ஆதாயம் ஏற்படுத்திக்கணுங்கிற நோக்கத்தோடு தான் அவங்க யோசிச்சிருக்காங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த ஒட்டுமொத்த ஸ்கிரிப்டும். அதன்படி தான் முதல்வர் சட்டமன்றத்தில் இதை பேசினார், அதை பேச, இதெல்லாம் தேவை கிடையாது. நீ ஏன் லேட்டாக வந்து அதுக்கு பதில் சொல்லு. 12 மணிக்கு வர வேண்டிய நீ 7 மணி வரைக்கும் என்ன பிடுங்கிட்டு இருந்த அப்படிங்கிற கேள்விக்கு ஒற்றை வரியில் பதில் சொல். அதுக்கு பதில் சொல்லாமல் எங்கெங்கேயோ சுற்றி எதை எதை உருட்டிட்டு இருக்கானுங்கன்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. மற்றபடி அவனுங்க பேசுனது ஒவ்வொன்றும் டீகோட் பண்ணுற அளவுக்கு ஒன்றும் அவனுங்க அரசியலாம் பேசலை. முற்ற முழுவதுமே ஒரு ஹம்பக்காகத்தான் அந்த விஜயனுடைய பேட்டியாகட்டும் மற்ற நிர்வாகிகளுடைய பேட்டியாகட்டும் அத்தனையுமே ஒரு ஹம்பக் தான். அதில் குறிப்பாக அந்த IRS அதிகாரி அருண்குமார் அவர் இலவசங்களெல்லாம் ஒழிக்கணும், 1000 ரூபாயை நீங்கள்லாம் தியாகம் பண்ணிட்டு வாங்க எங்களை ஆட்சி அமருங்கன்னு சொல்கிறாருன்னா இவனுக்கு யாருக்கா நீங்கள் இதே விஜய் தான், இதே ஆதவ் அர்ஜுன் மற்றவர்கள் தான் நாங்கள் அண்ணாவை தலைவராக இருக்கிறோம், எங்களுக்கு அண்ணா பிரச்சனை கிடையாது, கலைஞர் கூட பிரச்சனை கிடையாது, ஸ்டாலின் தாங்க பிரச்சனை உருட்டுறானுங்க.
தியாகம் பண்ணணும்.
ஆனால் இலவசங்களை ஒழிப்போம் அப்படிங்கிறது திராவிட இயக்கத்தினுடைய குரலா? அல்லது இது இலவசமாகவே நாம் பார்க்கல, இது மக்கள் மேம்பாட்டுக்கு தரக்கூடிய ஒரு கவர்மெண்ட்டினுடைய உதவி. இதை அத்தனையும் ஒழிக்கணும்னு யோசிக்கிறேன்னா இந்த IRS அதிகாரி அருண்குமார் ஒரு வலதுசாரி சிந்தனையுடையவர் அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. அல்லது அடிப்படையிலிருந்தே திராவிட இயக்க ஒவ்வாமையிலிருந்து வளர்ந்தவர் தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குது. இப்படிப்பட்ட நபர்களை சுற்றி உட்கார வச்சுக்கிட்டு நீ பெரியார் படத்தை போட்டா என்ன, அண்ணா பேரை சொன்னா என்ன, நீங்கள் யாரால் யாருக்காக வேலை செய்கிறீர்கள் அப்படிங்கிறது பட்டவர்த்தனாக மக்களுக்கு தெரியுது அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்குது.
ரைட். அதான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கரூர் துயர சம்பவத்துக்கு பிறகு இப்போ ஒரு பொதுக்குழு கூட்டம், மாமல்லபுரத்தில் பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பத்தை சந்தித்த பின்னாடி அடுத்தடுத்த அறிக்கைகள் வருது, பொதுக்குழு கூட்டத்துக்கான அறிவிப்பு வருது, தொடர்ச்சியான விஷயங்களை பேசுகிறாரு அப்படின்னு பார்க்கும்போது இனிமேல் டேக் ஆஃப் ஆயிருச்சா அவங்களுடைய அரசியல் அப்படிங்கிறத விஷயத்தை பார்க்கணும் இல்லையா?
இல்லை, இன்னைக்கு இதோட ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டு இதுக்கு ஒரு பாவ மன்னிப்பு கேட்டு முடிச்சாச்சுப்பா, நாளையிலிருந்து நாங்கள் எலெக்ஷனை நோக்கியான வேலைகளில் இறங்குறோம் அப்படின்னு அவர்கள் மேலே ஒரு குற்றம் சுமத்தப்பட்டிருக்கு இல்லைங்களா, அதில் ஒரு பாவ மன்னிப்பு கேட்டுட்டு புனித நீராடிட்டு நாளையிலேருந்து நாங்கள் எதுக்காக வந்தோமோ அந்த வேலையை பார்க்க நாங்கள் கிளம்புறோம் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த கூட்டம் நடந்திருக்கு. ஆனால் 41 பேர் மரணத்தை ஒட்டியான கேள்வி கடைசி வரைக்கும் விஜயை துரத்தும். நீங்கள் ஏதோ டைலாக் மனப்பாடம் பண்ணிட்டு வந்துட்டு அந்த சதி இந்த சதின்னு சொன்னால் ஒட்டுமொத்த மக்களும் நம்பிட்டு விஜய்க்கு பாவ மன்னிப்பு கொடுப்பதற்கு இங்கே தயாராக இல்லை. யார் தயாராக இருக்காங்கன்னா விஜயனுடைய ரசிகர்களாக இங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் அந்த ஸ்டாண்ட் எடுக்கலாம். ஆனால் அதற்கு வெளியில் இருக்கக்கூடிய 8 கோடி தமிழர்கள் சர்வசாதாரணமாக இதை கடந்து போக மாட்டாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. இது எல்லாத்தையும் தாண்டி 41 பேர் மரண ஆக்சிடென்ட் தான், அதில் யாருக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதற்கு பின்னாடி விஜயனுடைய தாந்தோன்றித்தனம் இருந்துச்சுங்கிறது ஒன்று. அது எல்லாத்தையும் தாண்டி விஜயை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுடைய ப்ரொஃபைலு, அவனுக்கு வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள், இது அத்தனையுமே பாஜகவினுடைய பி டீமினுடைய செயல்பாடுகள் அப்படின்னு தான் நமக்கு தெரிய வருகிறது. ஆக அந்த அடிப்படையில் பார்த்தா இன்னும் எத்தனை நாட்கள் ஆனாலும் என்ன குட்டிக்காரன் அடித்தாலும் இவர்களை அப்புறப்படுத்த வேண்டும்ங்கிற முடிவை தமிழ்நாடு எடுத்துருச்சு அப்படிங்கிறத வரக்கூடிய எலெக்ஷனை நாம் பார்ப்போம். இவங்க என்ன நினச்சிக்கிட்டாங்க, 3000 பேர் காலேஜிலேருந்துலாம் ஓடி வராங்க, அங்கே தவறாங்க இங்கே தவறாங்க, அத்தனை பேருமே நமக்கு ஓட்டு போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு கற்பனை உலகில் இவங்க வாழ்கிறாங்க. நீங்கள் அந்த இளைஞர்கள் ஓட்டு சில ஓட்டு அங்கே போகலாம். ஆனால் 40 வயதை தாண்டிய அரசியல் அறிவுடைய ஒருத்தன் கூட அங்கே ஓட்டு போட மாட்டான். நீங்கள் வரக்கூடிய எலெக்ஷன் அதை நிரூபிக்க அதை எல்லாத்தையும் தாண்டிங்க விஜயினுடைய தலைமையில் தான் தேர்தலை சந்திப்போம் அப்படின்னு சொல்வதன் மூலியமாக நாங்கள் அதிமுக கூட்டணி கிடையாதுன்னு சொல்கிறாங்கன்னு நம்ம வச்சுக்குவோமே, அது திமுகவுக்கு மேலும் சாதகம் தான். இப்போ அதிமுக பாஜக கூட்டணிக்கு யாருங்க ஓட்டு போடுவா? திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டாங்கிறவன் தான் அங்கே போடுவான். சீமானுக்கு யார் ஓட்டு போடுவா? திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டாங்கிறவன் சீமானுக்கு ஓட்டு போடுவான். விஜய்க்கு யார் ஓட்டு போடுவா? திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டான்னு முடிவெடுத்தவன் தான் விஜய்க்கும் ஓட்டு போடுவான். அப்படின்னா திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் இத்தனையாக பிரியும் போது திமுகவுக்கு வர வேண்டிய ஓட்டு வந்தாவே திமுக ஜெயிச்சிடும். ஆக நீங்கள் உண்மையிலேயே ஆர்எஸ்எஸ் காரனுக்கும் பாஜக காரனுக்கும் அறிவுன்னு ஒன்று இருந்திருந்தா அவன் என்ன பண்ணியிருக்கணும்னா, இவன் அதிமுகவோட கூட்டு சேராம, ஏப்பா நம்முடைய நோக்கம் திமுக வீழ்த்துவது தான், நான் சைலண்டாக இருக்கேன், நீயும் அதிமுகவும் அதாவது விஜயும் அதிமுகவும் கைகோர்த்து தேர்தலை சந்திங்க, முதல்ல திமுகவை வீழ்த்துங்க, மற்றது பிறகு பார்ப்போன்னு இப்படி ஒரு ஸ்மார்ட் கேம் ஆடி இருப்பான். ஆனால் இவனே உள்ளே போய் உட்காந்துக்கிட்டு இப்போ பாஜக எந்த கூட்டணியில் இருக்கோ அந்த கூட்டணி தமிழ்நாட்டுக்கு எதிரான கூட்டணிங்கிறதான் மக்களுடைய பார்வை. ஆக அந்த கூட்டணிக்குள்ளே விஜயே வந்தாலும் இவர்கள் நினைப்பது போல திமுகவை வீழ்த்த முடியாது. ஆக அடிப்படையில் இவங்க ஸ்ட்ராட்டஜியே ஒரு கோமாளித்தனமான ஸ்ட்ராட்டஜி. இனி பாஜக கூட்டணி வந்து அதிமுகக்குள்ள இருக்கு இல்லைங்களா, அந்த பாஜக வெளியில் வராது, போனது போனது தான். விஜய் உள்ள வராரா வெளியில் இருக்காராங்கிறது தான். விஜய் உள்ள வந்தாலும் பாஜக கூட்டணியில் விஜய் தான் வரும். விஜய் வெளியில் இருந்தாலும் நீங்கள் திமுக எதிர்ப்பு ஓட்டுகள் விஜயை உடைச்சு திமுகவை எளிமையாக ஜெயிக்க வைக்கிறார் அப்படிங்கிறது தான் எண்ட் ரிசல்ட்டாக இருக்கும்.
ரைட், ஓகே தோழர், பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.
நன்றி நன்றி.